ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நாமத்திலே உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளுக்கான இன்றைய மன்னா நீதிமொழிகள் புத்தகம் 22ஆம் அதிகாரம் 4வது வசனம். தாழ்மைக்கும் கர்த்தருக்கு பயப்படுதலுக்கும் வரும் பலன் ஐஸ்வர்யமும் மகிமையும் ஜீவனுமாம். அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, பாருங்க, தாழ்மையோடு இருக்கணும். அது மாத்திரமல்ல, ஆண்டவருக்கு பயப்படும் போது அதனால் வரும் நன்மைகள் ஐஸ்வர்யம், நல்ல வசதி வாய்ப்புகள் ஆண்டவர் கொடுக்கிறார், பணம் கொடுக்கிறார். அது மாத்திரமல்ல, மகிமை மேன்மையை கொடுக்கிறார். அடுத்தது ஜீவன், ஆயுசு நாட்களை பெருக பண்ணுவார். அல்லேலூயா. அப்போ நாம தாழ்மையோடும் கர்த்தருக்கு பயப்படுகிற பயத்தோடு நாம் ஜீவிக்கிற பொழுது ஆண்டவர் இப்படிப்பட்ட நன்மைகளை ஆசீர்வாதங்களை கொடுத்து நம்மை உயர்த்துவார். கர்த்தர் தாமே நமக்கு கிருபை தருவாராக. இயேசுவையே துதி செய் நீ மனமே, இயேசுவையே துதி செய், கிறிஸ்தேசுவையே துதி செய் நீ மனமே, இயேசுவையே துதி செய், இயேசுவையே துதி செய் நீ மனமே, இயேசுவையே துதி செய், கிறிஸ்தேசுவையே துதி செய் நீ மனமே, இயேசுவையே துதி செய். ஆண்டவரே, இதை கேட்கிற ஒவ்வொரு மக்களும் கர்த்தாவே அப்பா தாழ்மையோடு உமக்கு பயந்து ஜீவிக்க, தாழ்மையோடு இருக்க ஒவ்வொருவருக்கும் உதவி செய். அப்படி ஜீவிக்கிற பொழுது ஆண்டவரே நீர் ஐஸ்வர்யத்தையும் மேன்மையையும் ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திரம் கர்த்தாவே, அப்பா ஸ்தோத்திரம் பா, ஐஸ்வர்யத்தையும் மேன்மையும் ஆண்டவரே தீர்க்காயுசும் கொடுக்கிற தேவனாக இருக்கிறீர். அப்படி ஆண்டவர் ஒவ்வொருக்கும் தந்து ஆசீர்வதி இயேசு கிறிஸ்து மூலம் பிதாவே, ஆமென். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.